Valan Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் முதன் முதலாக எழுதிய தொடர்கதை தொடரும் கதை என்ற நூலை பற்றிய ஒரு சிறு அறிமுகத்தை உங்கள் முன்பாக கூற விளைகிறேன். இந்நூல் ரெண்டாயிரத்தி ஒன்பது காவியா பதிப்பகத்தால் வெளியிடப்பட்டது. கதை அப்படின்னாலே நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். சிறியவர் முதல் பெரியவர் வரைக்கும் விரும்பக்கூடியது கதை. கேட்டாலும் சரி அல்லது படிப்பதும் சரி, கதைனா எல்லாத்துக்கும் ரொம்ப விருப்பமான ஒன்று. இந்த கதை ரெண்டு வடிவத்தில் நமக்கு கிடைக்குது. ஒன்று சிறுகதை, இன்னொன்று நாவல். இந்த நாவல் பார்த்திங்கன்னா ஒன்று நூலாக வெளிவரக்கூடிய ஒரு வடிவம், மற்றொன்று தொடர்கதையாக பத்திரிகைகளில் தொடர்ந்து வரக்கூடிய வடிவம். இதில் மக்களை அதிகமாக கவரக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்கதை தான். அந்த தொடர்கதைக்கு இலக்கிய தரம் இல்லை அப்படிங்கிற ஒரு வாதம் இலக்கிய உலகில் வைக்கப்பட்டாலும் கூட, தொடக்க காலம் முதல் இன்றைக்கு வரைக்கும் தொடர்கதைகள் தொடர்ந்து வருவதற்கான சூழல் மக்கள் மத்தியில் நிலவுகிறது. அது எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிறத பற்றிய ஒரு ஒரு ஆய்வின் அடிப்படையில் எழுதப்பட்டது தான் இந்த தொடர்கதை தொடரும் கதை. இந்நூல் பார்த்திங்கன்னா ஐந்து ஆறு பகுதிகளாக தரப்பட்டிருக்கு. தொடர்கதையினுடைய வடிவம் எப்படிப்பட்டது, அதற்கான வரவேற்பு எப்படி மக்கள் மத்தியில் இருந்துச்சு, அதற்கான வாதங்கள் எதிர்வாதங்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத முதல் இயலில் தரப்பட்டிருக்கு. ரெண்டாவது, அந்த தொடர்கதைகள் தொடர்ந்து வளர்ச்சி அடைவதற்கு உறுதுணையாக இருந்த பத்திரிகைகள் இதழ்களினுடைய பங்கு எப்படிப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள்லேருந்தே தொடர்கதைகளுக்கு பத்திரிகை உலகத்தில் பெரும் வரவேற்பு இருந்துச்சு. அதுக்கு காரணம் மக்கள் அந்த அளவிற்கு அந்த தொடர்கதைக்கு வரவேற்பு கொடுத்தார்கள். அந்த செய்தியெல்லாம் இரண்டாவது இயல் இடம்பெற்றிருக்கு. மூன்றாவது இயலான விடுதலைக்கு முன் தொடர்கதைகள். தொடர்கதைகள் சமூகத்தினுடைய பிரதிபலிப்பாக, சமூகத்தை படம் பிடித்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பாகவே செயல்பட்டுச்சு. விடுதலைக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா விடுதலை போராட்ட செய்திகள் எல்லாமே கதை வடிவத்தில் மக்கள்கிட்ட போய் சேர்வதற்கு இந்த தொடர்கதைகள் உறுதுணையாக இருந்தன அப்படிங்கிறத உதாரணங்களோடு அந்த இயல் கூறுகிறது. அடுத்தது, விடுதலைக்கு பின்பாக நம்ம சமூகத்தினுடைய பிரச்சனைகள், சமூகத்தில் என்னென்ன அநீதிகள் இருந்துச்சு, அதற்கு எதிரான போராட்டங்கள், மக்கள் ம மனதில் எப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத இந்த தொடர்கதை மூலமாக கதையாசிரியர்கள் தங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தினார்கள். அந்த செய்தியெல்லாம் அந்த இயலில் இடம்பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் தொடர்கதையினுடைய பொது பண்புகள் அப்படிங்கிறது அஞ்சாவது இயலாக இருக்குது. தொடர்கதைக்குன்னு ஒரு பொது பண்பு இருக்குது. ஏன்னா கதாசிரியர்கள் வாசகர்களை கவர வேண்டும் என்பதற்காக தொடர்கதை ஆசிரியர்கள் பல உக்திகளை கைப்ப பின்பற்றி வந்தாங்க.
அவர்கள் மட்டுமல்லாமல் வெளியிடக்கூடிய பத்திரிகைகளும் கூட சில உத்திகளை பின்பற்றினாங்க. அதை பற்றிய செய்திகள் எல்லாம் அதில் இடம்பெற்றிருக்கு. ஆறாவது இயலாக தொடர்கதையுடைய மாற்று வடிவங்கள் தரப்பட்டிருக்கு. மாற்று வடிவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்கதைகள் வெறும் நாவல தொடர்கதையாக மட்டுமல்லாமல் அது நாவலாக நூலாக வெளிவரு வருகிறது. அதுக்கப்புறமா நாடகங்களாக நடிக்கப்பட்டன. அதுக்கப்புறமா திரைப்படங்களாக நடிக்கப்பட்டன. இப்போ உள்ள காலகட்டங்களில் டிவி சீரியலில் தொடர்கதைகள் கதைகளாக வருகின்றன. அதுக்கப்புறம் இப்போ யூடியூப்லலாம் பார்த்தீங்கன்னா தொடர்கதைகள்லாம் வந்துட்டுருக்கு. இதை மாதிரி மாற்று வடிவங்களாக தொடர்கதைகள் எந்த அளவிற்கு மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றன அப்படிங்கிற செய்தி அந்த இயலில் இடம்பெற்றிருக்கு. தொடர்கதைகள் வடிவமும் வாதமும் வரவேற்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற முதல் இயலில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, தொடர்கதைகள் வந்து மக்கள் மத்தியில் வரவேற்பு பெறுவதற்கு காரணம் அந்த காலத்தில், அதாவது தொடர்கதைகள் தொடக்க காலத்தில் வெளிவந்த காலகட்டத்தில், அதாவது அதற்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா புராணங்கள், இதிகாசங்கள் இந்த கதைகள் தான் சொல்லப்பட்டிருந்துச்சு. ஆனால் இந்த தொடர்கதைகள் வழியாக சமூகத்தினுடைய பிரச்சனைகளையோ அல்லது குடும்பத்தினுடைய சிக்கல்களையோ அந்த கதைகள் மூலமாக அவர்கள் படிக்கும் பொழுது தங்களோடு ஒன்றி இருக்கக்கூடிய அந்த கதாபாத்திரங்களை அவர்கள் விரும்பினார்கள். அவங்கள நேசித்தாங்க, அவங்களுக்கு அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தாங்க. இதை மாதிரி தங்களோடு இணைந்து வாழக்கூடிய ஒரு கதாபாத்திரமாக அவர்களை நினச்சதுனால அந்த தொடர்கதைகள் மக்களை வந்து அதிகமாக கவர்ச்சி செய்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா தெரியாத விஷயங்கள் கூட தொடர்கதைகள் மூலமாக தெரிஞ்சுது. இப்போ வ கல்கி பார்த்திங்கன்னா கல்கி வரலாற்று நாவல்கள்லாம் எழுதுனதுக்கப்புறம் தான் இப்படியெல்லாம் வ வரலாறு இருந்துச்சா அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் தெரிய தெரிய வந்தது. அதே மாதிரி குறிஞ்சி மலர், நா பார்த்தசாரதி எழுதிய குறிஞ்சி மலர் பார்த்திங்கன்னா அவர் எழுதுனதுக்கப்புறம் தான் இப்படி குறிஞ்சி மலர் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கக்கூடிய குறிஞ்சி மலர் நம்ம நம்முடைய தமிழகத்தில் இருக்குது அப்படிங்கிற விஷயமே மக்கள் மத்தியில் தெரிஞ்சுது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இருந்ததுனால தான் தொடர்கதைகள் தொடர்ந்து வெளிவந்துகிட்டே இருந்துச்சு. ஆனாலும் கூட தொடர்கதைக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வரவேற்பு மக்கள் மத்தியில் இருந்தாலும் கூட இலக்கியவாதிகள் வந்து அதை ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா தொடர்கதைகள் குறைந்த நேரத்தில் படைக்கப்படுறதுனால அதில் தரம், இலக்கிய தரம் கிடையாது. அதில் எதிர்பார்ப்பாத எதிர்பாராத திருப்பங்கள்லாம் கையாளப்படுறதுனால இலக்கிய தரம் கட்டு கெட்டு விடுகிறது அப்படிங்கிற காரணங்கள்லாம் சொல்லப்பட்டுச்சு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா கைலாசபதி இந்த தொடர்கதை வந்து மக்கள் மத்தியில் எப்படிப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்திங்கிற ஒரு செய்தியை சொல்லியிருப்பார். அது வந்து நூலில் இடம்பெற்றிருக்கு. பத்மினி சாகக்கூடாது அப்படின்னு ஒரு தந்தி வந்துச்சாம். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் தினகரன் பத்திரிகையில் ஆசிரியராக பணியாற்றிட்டு இருக்கும்போது இந்த அனுபவத்தை பெற்றதை வந்து ஒரு இடத்துல பதிவு செஞ்சிருந்தாரு. அதை இந்த நூலில் நாங்கள் குறிப்பிட்டிருக்கேன்.
நீதியே கேள், நீதியே நீ கேள் அப்படிங்கிற ஒரு தொடர்கதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் வெளிவந்துட்டு இருந்துச்சு. அப்போ அந்த பத்மினிங்கிற கதாபாத்திரம் வந்து மோட்டார் காரில் மோதி உயிருக்கு போராடிட்டு இருக்கிறதோட கதை முடிஞ்சு போச்சு முதல் வாரத்தில். அடுத்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தந்தி வந்துச்சான் அவருக்கு, கண்டிப்பாக பத்மினி சாகக்கூடாது அப்படின்னு ஒரு வாசகமாக. இதை பற்றி அவர் வந்து நகைச்சுவையாக எழுதியிருக்கார். அதாவது இப்படியெல்லாம் மக்களை வந்து அந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற் ஏற்படுத்துமா இந்த தொடர்கதை அப்படிங்கிற மாதிரி. இது மாதிரி நிறைய வரவேற்பு மக்கள் மத்தியில் இருந்துச்சு. இன்னொன்று, தொடர்கதை ஆசிரியர்கள் வந்து இந்த விமர்சனங்களை உடனுக்குடனே பெறுவதனால அதற்கு அவர்களுடைய மனநிலைக்கு ஏற்றாற்போல தங்களுடைய கதை படைப்புகளை, கதாபாத்திரங்களுடைய செயல்பாடுகளை மாற்றி அமைக்கக்கூடிய சூழலும் நிலவுகிறது. அதே மாதிரி தொடர்கதையாக வெளிவந்துட்டு இருக்கும் பொழுது வரவேற்பை பெற்றாலும் சரி, ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினாலும் சரி, அந்த கதை வந்து நூலாக வந்துச்சுன்னா அது பெரிய வரவேற்பு பெறும். நீங்கள் ஜெயகாந்தனுடைய சில நேரங்களில் செல்ல மனிதர்கள் அந்த கதை வந்து நாவலாக வரும், அது தொடர்கதையாக வரும் பொழுது பல விமர்சனத்துக்கு உள்ளாகி ஒரு எதிர்பார்ப்பை ஊட்டினதுனால அது நாவலாக வந்தபோது எல்லாரும் மக்கள் மத்தியில் பெருத்த வரவேற்பை பெற்றது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தொடர்கதைக்கு இருக்கிறதுனால அன்றையில் இருக்கு அன்றையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்கதைகள் வந்து தொடர்ந்து வெளிவந்துகிட்டே இருக்கிற இருக்கிறது. இப்படிப்பட்ட செய்திகளை வந்து முதல் இயல்ல சொல்லியிருக்குது. அடுத்தது பத்திரிகைகள் வந்து எந்த அளவிற்கு தொடர்கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்தன அப்படிங்கிறதுக்கு வந்து உதாரணங்களாக சில இலக்கியங்க இலக்கிய இதழ்கள் வந்து தொடக்கப்பட் சொல்லப்பட்டிருக்கு. தொடக்க கால இதழ்களை பார்த்தீங்கன்னா ஆனந்த போதினி, நவீனாகம், அப்படியே அப்புறம் வடுவூர் துரைசாமி ஐயங்கார் மனோரஞ்சித என்ற மாத இதழை தொடங்கி நடத்தினார். அதுக்கப்புறம் ஜெகன்மோகினி அவர் வந்து கோதை நாயகி அம்மாள் அவங்க நடத்தினது. இது மாதிரி நிறைய நான் இலக்கிய இதழ்கள் வந்து தொடர்கதைகள் வெ வெளியாவதற்கு உறுதுணையாக இருந்திருக்கு. அதே மாதிரி சுதேசமித்திரன், ஆனந்த விகடன், கலைமகள், அமுத சுரபி, மணிக்கொடி, இது மாதிரி நிறைய இதழ்கள் வந்து பத்திரிகை உலகத்தில் தொடர்கதைக்கு ஆதரவு தந்தது அப்படிங்கிறத இரண்டாவது இயலில் விளக்கமாக ஒவ்வொரு இதழும் என்னென்ன பங்காற்றி இருக்குது அப்படிங்கிறத சொல்லி சொல்லியிருக்கோம். அடுத்தது விடுதலைக்கு முன் தொடர்கதைகள் அப்படிங்கிற அந்த மூன்றாவது இயலில் தொடக்க காலத்தில் விடுதலை இயக்க காலகட்டத்தில் இந்த நாவல் வந்து இந்த தொடர்கதை வந்து முதன் முதலாக விடுதலை உணர்வை முதல்ல வெளிப்படுத்தவில்லை. முதல்ல சீர்திருத்த போக்கு தான் வந்து அதிகமாக வெளிப்பட்டு வெளியிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா விடுதலை உணர்வை தூண்டக்கூடிய நாவல்கள்லாம் வெளிவர ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் இடைப்பட்ட காலகட்டத்தில் மர்ம நாவல்கள், அதாவது மக்கள் வந்து மர்ம நாவல்கள், துப்பறியும் நாவல்களை வந்து ரொம்ப விரும்பி படிக்க ஆரம்பித்தாங்க. ஆரணி குப்புசாமி குப்பு குப்புசாமி எழுதின நூல்கள், தொடர்கதைகள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா K J R Rangarajan, A Ramasamy Mudaliar இவங்கெல்லாம் எழுதின தொடர்கதைகள் வந்து இந்த மர்மங்களை அதிகமாக தொடர்கதைகளில் புகுத்தி மக்களை கவர்ச்சிகரமாக ஆட்கொள்ளக்கூடிய வகையில் தொடர்கதைகளாக வெளிவந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா இடைக்காலத்துலேயும் சரி, அதுக்கப்புறம் விடுதலைக்கு கிட்ட விடுதலை விடுதலை காலகட்டத்துலேயும் சரி, இந்த புனைவியல் போக்கு வந்து அதிகமாக மக்கள் மத்தியில் வரவேற்பு பெற்றது. இந்த நிலையில் விடுதலை அடைந்ததுக்கு அப்புறமா விடுதலைக்கு பின்னாடி இதழ்கள் வந்து எப்படிப்பட்ட தொடர்கதைகள்லாம் வெளியிட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அவர்கள் இந்த மது பிரச்சனையாக இருக்கட்டும், குடிப்பழக்கம், அதுக்கப்புறமா வரதட்சணை கொடுமை, இந்த மாமனார் மாமியார் பிரச்சனை, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளையும் அந்த கதைகளில் சொன்னதுனால மக்கள் எல்லாருமே என்ன செஞ்சாங்கன்னா விரும்பி படிக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா தாங்கள் சொல்ல வேண்டிய விஷயங்களை அந்த கதாபாத்திரங்கள் மூலமாக சொல்லப்படும் பொழுது நமக்காக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு பாத்திரம் அப்படிங்கிற நிலையில் அதை எல்லாத்தையும் வரவேற்போடு மக்கள் வந்து படிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் இதழுக்கும் இதழ்களும் இந்த தொடர்கதை ஆசிரியர்களும் எத்தகைய உத்திகளை கையாண்டார்கள் அப்படிங்கிறது அடுத்த இயலில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த அந்த உத்தியானது வந்து ஒன்று படங்கள் தொடர்கதைகளில் இடம்பெற்றுச்சு. அந்த காட்சிக்கு ஏற்ற படங்கள் வந்து தொடர்கதைகளில் இடம்பெற்றுச்சு. அதுக்கப்புறம் நிறைய எதிர்பார்ப்புகள், திருப்பு முனைகள், இதெல்லாம் வந்து அதே மாதிரி ஒவ்வொரு அத்தியாயமும் ஒவ்வொரு வாரமும் நடக்கக்கூடிய அந்த கதை முடிவில் ஒரு எதிர்பார்ப்பை வைத்து அடுத்த வாரத்தில் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, இப்படி இருக்குமோ கதை அப்படிங்கிற கூடிய ஆர்வத்தை தூண்டக்கூடிய வகையில் இந்த கதாசிரியர்கள் தங்களுடைய கதைகளை முடித்தார்கள். ஆனால் அடுத்த வாரத்தில் பார்க்கும்போது அந்த கதை வந்து அவர்களில் வாசகர்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த நிலை இல்லாமல் வேறு ஒரு திருப்பத்தோடு அந்த கதை தொடரும். இப்படிப்பட்ட ஒரு வரவேற்போடு இந்த கதைகள் எழுதப்பட்டது அப்படிங்கிறத இந்த இயல் வந்து நமக்கு விளக்கி காமிக்குது. இந்த மாதிரி ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பான சுவையான தகவல்லாம் இந்த நூலில் இருக்குது. ஆனால் தொடர்கதை தொடரும் கதை அப்படிங்கிற நூலுக்கு வரவேற்பு அப்படிங்கிறது வந்து அந்த அளவுக்கு மக் மக்கள் மத்தியில் இல்லாமல் போயிடுச்சு. அதற்கு காரணம் வந்து இந்த நூல் வெளியிட்ட காலகட்டத்தில் வந்து இது சரியாக மக் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பதற்கான உத்திகள் வந்து உத்திகளை வந்து கையாளலை. அதனால் இந்த இந்த Valan Media வழியாக இந்த நூலை பற்றி எனக்கு அறிமுகம் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு தந்த சகோதரருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலை விரும்பி நீங்கள் படிக்க வேண்டும் அப்படின்னு நினைத்தால் காவியா பதிப்பகம், கோடம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ட்ரஸ்ட் புறத்தில் இருக்கக்கூடிய காவியா பதிப்பகத்தை தொடர்பு கொண்டால் இந்த நூலை பெற்றுக்கொள்ளலாம். இந்த